பழகுதற்கும் போற்றுதற்குரிய இளைஞர். மிக சமீப காலமாக மீண்டும் யோசாதான் அவரால் அறிமுகப்படுத்தப்பட்ட மிக அன்பு இளவல். அவருடைய அந்த துடிப்புமிக்க செயல்பாட்டையும் எழுச்சிமிக்க அந்த உரையாடலையும் கேட்டு நாங்கள் மிகவும் ஈர்க்கப்பட்டு அவரையும் நம்முடைய சங்கத்தினுடைய எல்லை கோட்டுக்குள் இழுத்துக் கொள்ள வேண்டும் என்று நாங்கள் முனைந்து அவருடைய பணியை நாங்கள் பயன்படுத்திக் கொண்டிருக்கிற விதமாக அவரை இந்த ஊடகவியல் செயலராக இருந்து எங்களுக்கு அவருடைய வழிகாட்டுதல் வழங்க வேண்டும் என்று கூறி அவரை மேடைக்கு அழைக்கிறோம். அவருக்கு உறுதிமொழியை புலவர் செயலாளர் அவர்கள் சொல்ல அடையாள அட்டையை தமிழர் வழங்க அவருக்கு சிறப்புதலை நம்முடைய ஏர்வாடி அவர்கள் செய்வார்கள் என்று கூறி அவர் உறுதிமொழி ஏற்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.
தெய்வ தமிழ் சங்கம் நிர்வாகிகள் பதவி ஏற்பு உறுதிமொழி. வாரியார் சுவாமிகளால்
வாரியார் சுவாமிகளால்
வார்த்து எடுக்கப்பட்டு தெய்வத்தமிழ் மொழி வளர்ச்சிக்கும் ஆன்மீக அறநெறி மலர்ச்சிக்கும் மக்கள் பணி மகிழ்ச்சிக்கும் சீரார்ந்த சேவை செம்மல்களால் தொடங்கப்பெற்ற தெய்வத்தமிழ் சங்கம் என்னும் இப்புனித அமைப்பின் பால் முழு ஈடுபாடு
வார்த்து எடுக்கப்பட்டு தெய்வத்தமிழ் மொழி வளர்ச்சிக்கும் ஆன்மீக அறநெறி மலர்ச்சிக்கும் மக்கள் பணி மகிழ்ச்சிக்கும் சீரார்ந்த சேவை செம்மல்களால் தொடங்கப்பெற்ற தெய்வ தமிழ்ச் சங்கம் என்னும் இப்புனித அமைப்பின் பால்
அப்படியே ஃபோட்டோ எடுத்து ஃபோட்டோ
கொண்டு மேன்மையுற உறுதுணையாய்
முழு ஈடுபாடு அதன் மாண்பு மேன்மையுற உறுதுணையாய்
அதை செக் பண்ணிட்டு ஃபோட்டோ வரும்.
உழைப்பேன் என உளமாற
உழைப்பேன் என உளமாற
அப்படியே ஃபோட்டோ எடுக்கலாம்.
உறுதி கூறுகிறேன்.
உறுதி கூறுகிறேன்.
உங்கள் பெயர்?
குணாளன் எல். குணாளன்.
நல்லா மடிச்சிட்டாங்களே.
ஏர்வாடி சார் வாங்க, உங்களுடைய வாழ்த்து சார் வாங்க.
எங்களுக்கு தேவை. நீங்கள் கண்டிப்பாக எங்களோடு இணைந்து செயல்பட வேண்டுமா உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
வாங்க.